அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு சகுனத்தடை. இந்த சகுனத்தடை அப்படிங்கிறது நிறைய பேர் ஒரு கெட்ட விஷயமா நினைக்கிறோம்ல, ஆனால் அது உண்மையாகவே சகுனத்தடை அப்படிங்கிறது ஒரு சகுனம் நமக்கு கிடைக்கிது, ஒரு இண்டிகேட்டர் மாதிரி, ஒரு எப்படி சொல்கிறது, வேகத்தடைன்னு சொல்லலாம். ஒரு முன்னாடியே வரக்கூடிய ஒரு வேகத்தடையை நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அறிவிப்பு பலகையை வச்சு பார்த்துக்குவோம், இந்த இடத்துல ஸ்பீடு பிரேக் இருக்குது, மெதுவாக போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த சகுனத்தடை. இது எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு தெய்வ பக்தியில் நம்மளுடைய தெய்வங்கள் நம்மளை ஒரு முன்கூட்டி தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த சகுனத்தடை அப்படிங்கிறது. அப்போ இந்த சகுனத்தடை அது ஒரு கெட்ட விஷயமா நமக்கு ஏதோ நினைக்கக்கூடாது. முன்கூட்டி தெரியப்படுத்தும் போது நம்ம முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை நம்ம எடுக்க முடியும். என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை? ஒரு விஷயத்துக்கு கிளம்புறப்ப ஒரு சகுனத்தடை வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்ம எதையும் மறந்துட்டோமா, இல்லை எதையும் வச்சுட்டு போக போகிறோமா, இல்லை வண்டி நல்லா இருக்கா அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம கவனிச்சிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் மீறி சகுனத்தடை வந்துருச்சு, சரி விடு அப்படின்ட்டு நம்ம அடுத்து கிளம்புறதுக்கான வேலையை பார்க்குறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையான சில விஷயங்கள், நம்ம எங்கே போகிறோம், எப்படி போகிறோமோ அதுக்கான விஷயங்களை எடுத்துக்கிட்டோமான்றதை பார்க்கணும். அது மாதிரி அந்த போகக்கூடிய வண்டி வேகங்களை குறைச்சிக்கணும். இது மாதிரி சில விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா நடக்க இருக்கக்கூடிய அந்த ஆபத்தை நம்ம தவிர்க்க முடியும். அப்போ இது ஒரு நல்ல விஷயம் தானே. சகுனம் அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டி தெரியப்படுத்துது நம்ம தெய்வம் அப்படின்னு நினச்சிக்கணும். அப்போ அதுக்கான வழியை பார்க்கணும். இது இல்லாமல் நம்ம அந்த சகுனத்தடை ஏற்படும் போது ஒரு சாமியை நினச்சிட்டு சும்மா தண்ணியை குடிச்சிட்டு போகணும், கொஞ்சம் நேரம் உட்காந்து நினச்சி போகணும்னு கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம இறைவனை வணங்கி, இறைவன் நான் ஒரு விஷயமா போகிறேன், அந்த விஷயம் தடைபடாமல் நல்ல விதமாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. நல்லபடியாக போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றிடுங்க. அப்போ சகுனத்தடை வர்றது அதை நம்ம முன்கூட்டி தெரியப்படுத்துறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ ஒரு விஷயமா போகிறோம், ஒரு இடம் வாங்க போகிறோம், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நமக்கு சரியாக படலை அப்படிங்கிறப்ப அப்போ நம்ம மனசுக்கு அது தெரியுது அப்படிங்கிறப்ப அதை நிறுத்திக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு. இல்லையா அந்த இடத்துல ஒரு வில்லங்கம் இருக்கான்னு பார்க்கணும். இது மாதிரி விஷயங்களை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த சகுனத்தடை வருது அப்படிங்கிறப்ப அந்த விஷயங்களை நல்லா அலசி ஆராய்ஞ்சி அந்த முடிவுக்கு வரணும். ஒரு சுபகாரியங்களுக்கு போகிறோம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், ஒரு மாப்பிள்ளை விஷயமா போகிறோம், எந்த விஷயமா போனாலும் ஒரு சகுனத்தடை ஏற்படுது அப்படின்னா அதை வேறு பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அதற்கான விஷயத்தை நம்ம பார்க்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சகுனம் தடைப்படுது, சகுனம் நமக்கு காட்டுது அப்படின்னா அது ஒரு இண்டிகேட் பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதற்கான விஷயங்களை நம்ம கவனத்தை செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தும் போது அந்த விஷயத்தில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சுக்கலாம், முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கலாம். இது இறைவன் அருள் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த சகுனத்தடை கிடைக்கும். இது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறப்ப சகுனத்தடையை நம்ம கெட்ட விஷயமாக எடுத்துக்காமல் நல்ல விஷயமாக எடுத்து சகுனத்தடை ஏற்படும் போது அதற்கான முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. இறைவனை வழிபடுங்க. தடையெல்லாம் நீக்கி தகர்த்தெறிஞ்சு ஒரு நல்ல விஷயம் நடக்கும், நல்லது நடக்கும். சகுனத்தடையை இனிமேல் தப்பாக எடுத்துக்காதீங்க. நன்றி, வணக்கம்.